Hi viewers, welcome to Kanagaraj real estate. இன்னைக்கு பொள்ளாச்சி பைபாஸில் இருபத்தி அஞ்சு சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் பார்க்குறீங்க. இது பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடுங்க. இருபத்தஞ்சு சென்ட் மெயின் ரோடு பேஸில் ஸ்டேட் ஹைவேஸில் எங்கேயுமே இல்லைங்க. இது ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, குடோன் பர்பஸ்ஸு, காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இருபத்தஞ்சு சென்ட்டுக்கே ரோடு பேஸ் உங்களுக்கு நூறு அடி கிடைக்குங்க. அருமையான பூமி. இங்கே ரோடுமே லேண்டும் ஒரே மட்டமாக இருக்குதுங்க. இது பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் வருங்க. ஊர் பக்கத்துலேயும் இருக்குதுங்க. பக்கத்துலேயே சைட்டெல்லாம் போட்டு சென்ட் எட்டு லட்சம் பத்து லட்சம் சேல் பண்ணிக்கிறாங்க. இந்த மெயின் ரோடு பேஸில் சென்ட் பத்து லட்ச ரூபாய்க்கு கம்மியாக ஊர் ஒட்டியில் ஒன்றுமே இல்லைங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நூறு அடி ரோடு பேஸுங்க. தார் ரோடும் லேண்டும் ஒரே மட்டங்க, ஸ்கொயராக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. ஸ்டேட் ஹைவேல இந்த மாதிரி குறைஞ்சபட்சம் லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. நீங்கள் இருபத்தஞ்சு சென்ட் எடுத்துக்கலாம், இல்லை ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.